ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முக்கியமான தகவல் ஒன்று பார்ப்போம். எப்போதுமே பெண்கள் வந்து சமையலறைக்கு போனதுமே நம்ம டியூபோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணணும். ஏன்னா வந்து அந்த டியூப் வந்து நைட் நேரத்தில் எலி கடிச்சிரும், ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அதனால நீங்கள் வந்து அதை பார்க்காம அந்த அடுப்பை ஆன் பண்ணாக்கா அதில் வந்து கேஸ் கசிவு ஏற்படும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு டியூபை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அடுப்பையே ஆன் பண்ணணும். சமையலறையில் டியூபோட அந்த தரம் வந்து சரியில்லை அப்படின்னாக்கா கேஸ் கசிவு ஏற்படும், அப்புறம் தீ விபத்து ஏற்படும் மற்றும் நமது சிலிண்டரோட அளவு குறைஞ்சிடும். அளவு குறைஞ்சிட்டுனா சீக்கிரமாக காலியாகிடும். இப்போ ஒரு டியூபோட விலை வந்து நூற்றி தொண்ணூறுரூபா. அந்த நூற்றி தொண்ணூறுரூபாய்க்காக பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டரோட விலை வந்து எண்ணூற்றி எண்பது ரூபா. அதுக்கப்புறம் உயிர் உயிருக்கு ஆபத்து கூட ஏற்படுற நிலைமை இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் போனதுமே அடுப்பறை அடுக்க இது சமையலறையில் போனதுமே டியூப்பை தான் செக் பண்ணணும். அப்புறம் நம்ம பயன்படுத்துகிற டியூப் வந்து ஐஎஸ்ஐ முத்திரை பெற்றிருக்கா, நல்ல டியூபா, தரமான டியூபா அப்படின்னு பார்த்து தான் நீங்கள் வாங்கி அதை போடணும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டியூப் வந்து பச்சை கலரில் இருக்கும். அது வந்து வெறும் ரப்பர் டியூபு. அது எலி கடிக்கிற எலி கடித்தா அந்த வந்து சேதமாகிற அளவுக்கு இருக்கும் அந்த டியூப். அதை வந்து நீங்கள் வாங்கக்கூடாது. அந் ஆரஞ்சு கலரில் உள்ள டியூப்பு தான் வாங்கணும். ஆரஞ்சு கலரில் உள்ள டியூப்பில் உள்ளார வந்து எலி கடிக்காத அளவுக்கு கம்பி வலை போட்டு ரெண்டு லேயர் போட்டிருப்பாங்க. அது வந்து எலி கடிக்க முடியாது. இருந்தாலும் நீங்கள் அந்த டியூப்பை போட்டாலும் கூட நீங்கள் டெய்லி அந்த டியூப்பை செக் பண்ணிவிட்டு தான் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணணும். அப்புறம் நீங்கள் பயன்படுத்துகிற அந்த டியூப்லேயே ப்ராடக்ட் டேட், எக்ஸ்பயர் டேட்டு எல்லாமே இருக்கும். அந்த எக்ஸ்பயர் டேட்டை பார்த்து நீங்கள் அந்த டியூப்பை சேஞ்ச் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டியூப்பை வந்து நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தான் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதில் சின்ன சின்ன ஓட்டைகள், தெறிப்புகள் அதெல்லாமே இருக்கும். அதனால வந்து அதை வந்து நம்ம பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் டியூப்பு நல்லாவே இருந்தாலும் அஞ்சு வருஷத்தில் நீங்கள் மாற்றிடணும். ஏன்னா அந்த டியூப்போட விலை நூற்றி தொண்ணூறுரூபா தான். நம்ம உயிரோட விலை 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 மதிக்க முடியாதது. அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த ஏஜென்சியில் கனெக்ஷன் இருக்கோ அந்த ஏஜென்சியில் போய் நீங்கள் அந்த டியூப்பை வாங்கணும். வாங்கினா தான் நீங்கள் டியூப் வாங்கியிருக்கீங்க, இந்த டேட்டில் நீங்கள் டியூப் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு அதில் வந்து அப்டேட் ஆகும். அந்த சிஸ்டத்தில் அப்டேட் ஆகும். அப்படி நீங்கள் வெளியில் கடையில் அதிலலாம் வாங்கினீங்கன்னா நான் அந்த ஏஜென்சியில் அப்டேட் ஆகாது. உங்களோட கஸ்டமர் நம்பரை சொன்னீங்கன்னா தான் உங்கள் கஸ்டமர் நம்பரில் அந்த டியூப் வந்து அப்டேட் ஆகும். அதனால் டியூப் வாங்குறப்ப அந்த கஸ்டமர் நம்பரை சொல்லி நீங்கள் டியூப் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் அவ்வாறு நீங்கள் வந்து வாங் அந்த வாங்குறது மூலமாக ஏஜென்சி.